ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லோரும் கேட்டுக்கிருந்தா அனனாவோட பர்த்டேக்கு நானே ரெடி பண்ண cake recipe தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது போக வந்து நம்மளுக்கு கேக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எலக்ட்ரிக் பிளெண்டரு, அது போக அவன் இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம செய்ய முடியுமா அப்படின்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விஸ்கு, குக்கர் இதை வச்சே நம்ம வந்து கேக் வந்து மேக் பண்ணலாம். பட் என்ன அப்படின்னா இது ரெண்டுக்கும் டைமிங் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ வாங்க நம்ம ஈஸியாக எப்படி கேக் ரெடி பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் அளவுக்கு அமுல் பட்டர் தான் எடுத்திருக்கேன். இந்த கேக் வந்து கிட்டத்தட்ட 1.25 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் இருக்கும். நான் வந்து மீஷோவில் வந்து வெயிட் மிஷின் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் அது வந்து வரலை. அது வந்துருந்தால் நம்மளுக்கு கேக் வந்து எந்த அளவுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னு கரெக்டாக மெஷர் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. 100 கிராம் பட்டர் வந்து எடுத்துகிட்டு நல்லா பிளெண்டர் தான் இன்றைக்கி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா டைம் வந்து இன்றைக்கி இல்லை, ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்றதுக்காக. ஸோ 100 கிராம் பட்டரை வந்து ஃபஸ்ட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து சுகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா சுகர் வந்து அதாவது சீனியை வந்து பவுட்ரு பண்ணாமல் நான் வந்து சேர்த்துட்டேன். ஏன்னா இதில் வந்து வேகமாக பிளெண்ட் ஆயிரும் அந்த ஹீட்டுக்கு அப்படின்னு நினச்சி. பட் ஆனால் அந்தளவுக்கு ஆகலை, கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. பட் போக போக ஓரளவு வந்துச்சு. நீங்கள் பண்ணும்போது இதை கொஞ்சம் பவுட்ராக ஆக்கி நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ சுகர் வந்து எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 200 கிராம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே 100 ml வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு வராது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணவே விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பட்டரே வந்து 200 கிராமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணி நல்லா அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து சுகர் ஆட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் சுற்றி இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டு பிளெண்ட் பண்ணும்போது ஒரே மாதிரி சேர்ந்து நம்மளுக்கு நல்லா கலந்து வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் அந்த சுகர் வந்து கரையாதனால இந்த மாதிரி தெரியுது. சப்போஸ் நம்ம வந்து பவுடர் பண்ணி ஆட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இது எல்லாமே ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்து கிடச்சிருந்துருக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம 2 முழு முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். வெயிலுக்கு வந்து முட்டை கலங்கிருச்சு, நீங்கள் கொஞ்சம் எக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து பிளெண்ட் பண்ணும்போதே தெரியும் அதோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். நல்லா டார்க் எல்லோவிலேருந்து ஒரு மாதிரி லைட் எல்லோவாக நம்மளுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். நான் சொல்கிறதுனால கேக் வந்து நிறைய நல்லா பண்ணுவேன் அப்படின்லாம் நினச்சிக்கிறாதீங்க. நான் வந்து எப்போவுமே வந்து எப்போவுமே இல்லை, ஒரு 4-5 தடவை பண்ணியிருப்பேன். ப்ளைன் கேக் தான் பண்ணுவேன், க்ரீம்லாம் செஞ்சதில்லை. க்ரீம் ஒரே ஒரு தடவை பாப்பா பர்த்டேக்கு ஃபஸ்ட் டைம் ஒருக்கா செஞ்சேன். இது வந்து செகண்ட் டைம் வந்து க்ரீம் பண்ணி நான் வந்து கேக் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளவுதான். நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா தான் வரும். கேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் நினைக்கவே செய்யாதீங்க, ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ளஃபியாக நம்மளுக்கு வந்து வந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கா. இப்போ நம்ம வந்து சீனி வந்து முழுசாக ஆட் பண்ணது நல்லாவே கரைஞ்சிருக்கு.
ஸோ இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சல்லடையில் வந்து நம்ம வந்து மாவு ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து மைதா தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கூட ரெடி பண்ணலாம். பட் நம்ம என்றைக்கோ ஒரு நாள் கேக் சாப்பிட்றனால மைதா ஆட் பண்ணுறனால ஒன்றும் இல்லை. இது வந்து 200 கிராம் தான். மைதா மாவும் வந்து 200 கிராம். நம்ம வந்து ஈஸியாக அளவை வந்து மைண்டில் வச்சுக்கலாம். அதை வந்து நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அது கூடவே வந்து பேக்கிங் பவுடர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன், சால்ட் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம இந்த மாதிரி ஜலிச்சு சேர்க்கும் போது நம்மளுக்கு உள்ளே வந்து உருண்டை உருண்டையாக கட்டி கட்டியாக அந்த மாதிரி வந்து ஃபார்ம் ஆகாது. ஃபுல்லாகவே நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக மிக்ஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி சலிச்சு சேர்த்துக்கிறது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மாவெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம அப்படியே பிளெண்டரை வந்து போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக சுற்றி மாவெல்லாம் நம்ம முகத்துலலாம் தெறிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி நான் ஒரு தடவை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அதுக்கு அடுத்து வந்து இந்த மாதிரி தான் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிருவேன். கலந்து கொஞ்சம் அது கூட மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பிளெண்டர் வச்சு பிளெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மேலே தெரிக்காது, ரொம்பவே ஸ்மூத்தாக அழகாக வரும். என்னோடய சமையலாக இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி கேக் பேக் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே வந்து நான் வந்து யூடியூப்பில் மெட்ராஸ் சமையல் ஸ்டெஃபி அக்காவோட சமையலை பார்த்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ எந்த ஒரு ரெசிபி பண்ணணும் அப்படின்னாலும் நான் போய் அவங்களோட சேனல் தான் பார்ப்பேன். இது மாதிரி யூடியூப்பில் உங்களுக்கு எந்த சேனல் வந்து ஃபேவரட் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஃபைனலாக ஒரு 150 ml வந்து பால் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம் ரூம் டெம்பரேச்சரில். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து கரெக்டாக 150 mlமே வந்து ஊற்றிட்டேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு அந்த கேக்கோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத வந்து ஃபைனலாக நம்ம வந்து பார்த்து செஞ்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் லிக்யூடாக தரமான இருக்குது அப்படின்னா கம்மியாக குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற அளவை வந்து 150 ml அப்படியே சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம ஃப்ளஃபியாக, சாஃப்டாக, ஸ்மூத்தாக சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு நல்ல செம்மையாக இருக்குது. இப்போ மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கேக்குக்கு ஒரு ஃப்ளேவர் வேணும் இல்லையா, அதுக்காக வந்து ஃபைனலாக வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் தான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே ஸ்மெல் வாய்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக ஃபைனலாக ஆட் பண்ணிவிட்டு அதையும் லைட்டாக வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து கேக் பேன் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம பட்டரை ஆட் பண்ணிவிட்டு அந்த பேப்பர் வந்து வேஸ்ட்டாக எடுத்து வச்சிட்டோம் இல்லையா, அந்த பேப்பரில் இருக்க பட்டரே வந்து நம்மளுக்கு போதுமானது தான். ஸோ நான் அதை வேஸ்ட் பண்ணாமல் அந்த பேப்பரே வந்து அது மேலே நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலே லைட்டாக வந்து மைதாவை போட்டு டஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஊற்றினோம் அப்படின்னா அப்படியே வந்து ஒட்டிக்கிறோம். பட் நம்ம வந்து மாவு போடும்போது நம்மளுக்கு நல்லா அந்த கேக் வந்து லாஸ்ட்டாக நம்ம அதாவது வெந்ததுக்கப்புறம் எடுத்து கவுத்தும் போது நம்மளுக்கு அது பேனில் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி மாவு போட்டு டஸ்ட் பண்ணிக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இதே அளவுகளில் நீங்களும் பண்ணுங்கள். இந்த அளவுகளை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதை நான் நெக்ஸ்ட்டு அப்படியே வாங்க வீடியோ பார்த்துட்டே இருங்க, நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து டேப் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அதே மாதிரி பேனில் வந்து ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. பேனில் வந்து பாதிக்கும் கொஞ்சம் கீழே வந்து அளவில் நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அந்த கேக் வந்து நம்மளுக்கு பேக் ஆகி வரும்போது நல்லா அந்த பேன் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம ஃபஸ்ட்டே நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா கேக் வந்து நல்லா இருக்காது. ஸோ கண்டிப்பாக ஒரு அரை இதுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நான் வந்து பேனை வந்து உள்ளே வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து பேக்கிங் ஆப்ஷனில் போட்டுட்டு நம்ம வச்சுக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து அவன் இல்லை அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து குக்கரில் வந்து சால்ட்டு சேர்த்துட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு அது மேலே இந்த கேக் பேனை வச்சுட்டு ஒரு 25லேருந்து ஒரு 30 நிமிஷம் வரையும் ஆகும். இது வந்து நான் அவனில் செஞ்சனால கரெக்டாக 20 மினிட்ஸில் எனக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ 20 மினிட்ஸ்க்கு அப்புறம்னு கிடையாது, ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறமாவே நம்ம வந்து அதை எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு டூத்பிக் யூஸ் பண்ணி நம்ம வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இவ்வளவு பக்குவம்லாம் சொல்கிறேன், ஆனால் நானே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகுது அப்படின்றதுக்காக கேக்கை வந்து சரி பிளேட்டில் மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து நான் செய்யணும், அதாவது 2 லேயர் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு லேயரை முடிச்சுட்டு செகண்ட் லேயருக்காக வேகமாக வந்து கேக்கை வந்து என்ன சொல்கிறது, அந்த பேன் ஆறவே இல்லை, சூடாக இருந்துச்சு. என்னால் அந்த பேனை கையில் கூட தொட முடியல. ஸோ அப்படியே எடுத்ததுனால கேக் பாருங்கள் கீழே கொஞ்சம் அந்த பேன்லேயே பிடிச்சிக்கிருச்சு. ஸோ இந்த தப்பை பண்ணக்கூடாது நம்ம நெக்ஸ்ட்டு அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி கேக் வந்து ஃபுல்லாக நல்லா கூலானதுக்கு அப்புறமா அந்த பேன்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பிளேட்டில் மாற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. ஸோ நான் வந்து நெக்ஸ்ட் பேட்ச் போடணும் அப்படின்ற அவசரத்தில் பண்ணனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் யாரும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஸோ செகண்ட் பேட்சும் வந்து நான் வந்து மாவை ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே வச்சு எடுத்துட்டேன். ஸோ அந்த இது வந்து நல்லா ஆற விட்டுட்டேன். ஸோ இப்போ நம்ம அதுக்கு தேவையான 2 லேயருமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது கொஞ்சம் கலர் அந்த மாதிரி தெரியும், பட் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து கேக் செய்கிறதுக்கு எப்படி அந்த மாவு இதெல்லாம் வந்து அளவு கரெக்டாக நம்ம மைண்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். மைதா வந்து 200 கிராம். அந்த மைதா 200 கிராமுக்கு சீனி வந்து 200 கிராம் தான். அது கூடவே முட்டையும் ரெண்டே ரெண்டு முட்டை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பட்டர் அல்லது ஆயில், இது ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் 200, பட்டர் 100, ஆயில் 100ஆகவும் எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் வந்து பட்டரே ஃபுல்லாகவும் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே 2 2 2ன்னு வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேக்கிங் பவுடர் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன், நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்டு 1/4 டீஸ்பூன், அதுக்கு அடுத்து ஃபைனலாக வந்து மில்க்கும் நம்மளுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட், இது ரெண்டு தான் தேவை. நெக்ஸ்ட்டு நமக்கு ஏற்ற மாதிரி வயர்லெஸ் விஸ்க்கு அல்லது இந்த மாதிரி பிளெண்டர் எதுனாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ணலாம். க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கும் நான் வந்து அமுல் பட்டர் தான் 200 கிராம் எடுத்திருக்கேன். நான் வந்து மொத்தத்துக்கே 200 தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் அந்த கேக்கு பண்ணுற அந்த அளவுகளில் காமிச்சிருப்பேன். ஒன்று மட்டும் எடுத்து நான் அந்த கேக்குக்கு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஒன்று வச்சுருந்தேன். மறுபடியும் இன்னொன்று வாங்கிட்டு வர சொல்லி ரெண்டு பட்டரையுமே ஒன்றா போட்டு அதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து நம்மளுக்கு க்ரீமுக்கு வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறணும். அந்த பட்டரோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ஒயிட் கலரில் வர்ற மாதிரிக்கு நல்லா வரணும். நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே வந்து பவுடர் சுகர் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் 200 கிராம் பட்டருக்கு வந்து 200 கிராம் வந்து சுகர், பவுடர் சுகர் அதுதான் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக தெரிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து இன்னுமே கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம 200 கிராமுக்கு பதிலாக 150 கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்மளோட இஷ்டம்தான். சுகர் மட்டும் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கூட குறைச்சி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து 200க்கு 200 போட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா குறைச்சிக்கோங்க. இல்லை இன்னுமே உங்களுக்கு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னாலும் சேர்த்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட க்ரீம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வந்து கேக்கில் அப்ளை பண்ணுறது தான் நம்மளுக்கு வேலை. ஸோ நம்மளுக்கு வந்து கீழே வந்து நம்ம வீட்டிலே பண்ணனால அந்த கார்டு கேக் வந்து நம்மளுக்கு பேக்கரியில் வச்சு தருவாங்க. அந்த கார்டு இல்லாதனால ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக சென்டரில் வந்து க்ரீம் தடவிட்டு அது மேலே வந்து நம்ம கேக்கோட ஃபஸ்ட்டு லேயரை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு மேலே கொஞ்சம் இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து க்ரீம் அப்ளை பண்ணும்போது அது ஃபுல்லாக நல்லா வந்து அப்சர்வ் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருது. அது போக கேக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து வேஸ்ட் இல்லை. இதை வந்து டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, நல்லா வெந்து இருக்கிறனால அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து மேலே வந்து க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான். நம்மளுக்கு வந்து க்ரீம் நிறையா வேணும் அப்படின்னா நிறையா ஆட் பண்ணலாம். எனக்கு வந்து பிள்ளைங்களுக்கு எதுக்கு நம்ம ஒயிட் சுகர் தானே போடுறோம், அதனால் ரொம்ப வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கம்மியான க்ரீமே வந்து நான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஸோ அடுத்து செகண்ட் லேயரையும் வச்சு அதையும் வந்து மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிட்டேன். ஏன்னா பாப்பா வந்து அந்த கேக் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி இந்த கட் பண்ணதில் கொஞ்சம் கூட கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம இப்போயே கட் பண்ணி கொடுக்க முடியாதுல்ல, கேக் கட் பண்ணும்போது தான் சாப்பிட முடியும். ஸோ அதனால் ப்ளைன் கேக்காக சாப்பிடட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி கொடுத்துட்டு க்ரீம் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி வச்சு நம்மளுக்கு அப்ளை பண்ண ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்லாம் கண்டிஷன்லாம் கிடையாது. ஸோ நம்மளுக்கு கைக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி எடுத்து அந்த செவத்தில் கலவையெல்லாம் பூசுவாங்கள்ல அந்த மாதிரி எடுத்து நம்ம இஷ்டத்துக்கு பூசிக்கலாம். கடைசியாக ஃபைனலும் நல்லா தான் வந்துருந்துச்சு. பயப்படலாம் தேவையில்ல, கண்டிப்பாக தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், பட் செகண்ட் டைமில் ரொம்பவே சூப்பராக பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த தடவை நேம் எழுதுறதுக்கு வந்து டைரி மில்க் தான் வாங்கியிருந்தேன். அதில் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும் அப்படின்றதுக்காக ஹாட் வாட்டரில் போட்டு வச்சு எடுத்துட்டேன். எடுத்தால் அது ரொம்ப மெல்ட் ஆகிடுச்சு, எழுதவே முடியலை, அப்படியே கொட்டுது. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, இப்போ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுத ட்ரை பண்ணேன். எழுதிட்டு பார்த்தா ஹாப்பின்னு எழுதுனேன். எழுதுனா அது பார்த்தா ஹாப்பி மாதிரியே இல்லை, ஒரு லெட்டருமே நல்லா இல்லை, ஒன்றுமே வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணிட்டேன், அதை ஃபுல்லாக அப்படியே ஒரு நைஃப் வச்சு எடுத்துட்டேன். அப்புறம் மறுபடியும் க்ரீம் எடுத்து மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டு அந்த பண்ணின தப்பெல்லாம் மறைச்சிட்டு அதுக்கடுத்து பார்த்தேன் HBD அப்படின்னு 3 லெட்டர் மட்டும் நல்லா சிம்பிளாக போடுவோம், ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி போட்டுட்டு கீழே வந்து நேம் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு கொஞ்சம் எழுதி வர்ற அளவுக்கு எழுதி முடிச்சிட்டேன். எழுதி முடிச்சுட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் அங்கங்கே சொதப்பெல்லாம் இருந்துச்சு. பட் அந்த சொதப்பலை எப்படி சரி பண்ணேன்னு லாஸ்ட்டாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மீதி வந்து டைரி மில்க் இருந்துச்சு. ஸோ அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், சுற்றி ப்ளைனாக இருக்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் லைட்டாக போட்டுடலாம் அப்படின்றதுக்காக ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டேன். ஸோ இது வந்து உண்மையிலே ரொம்ப கொஞ்சம் எனக்கு பார்க்க கொஞ்சம் நல்லா லுக்காக தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு ஃபைனலாக என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி செர்ரி தான் வாங்கிட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆஃப் ஆஃபாக வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படின்ட்டு வந்து ஃபீல் பண்ணேன். இது வந்து என்னோடய ஓன் ஐடியா தான். ஃபைனலாக அந்த லெட்டர்லாம் எப்படி சமாளித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து மீதி வந்து எக்ஸ்ட்ரா க்ரீம் வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து நைஃப்பில் எடுத்து லைட்டாக அந்த மாதிரி ஏ, இது வந்து அண்ணனா பாப்பாவோட பேர் தானே, ஸோ ANANAA. But அதை பார்க்கும்போது அந்த லெட்டர் எதுவும் தெரியலை. ஸோ அதனால் இது ஏன்னு தெரியணும் அப்படின்றக்காக லைட்டாக எடுத்து அங்கங்கே வச்சுட்டு அது போக எக்ஸ்ட்ரா எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துலலாம் லைட்டாக க்ரீமை வச்சேன். இது வந்து நம்மளுக்கு பக்கத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் அசிங்கமாக தெரிற மாதிரி, அதாவது நம்ம வந்து மறைச்சிருக்கோம் அப்படின்றது தெரிற மாதிரி இருந்துச்சு. பட் அது வந்து தூரமாக இருக்கும்போது அந்த இது தெரியலை. இப்போ வந்து இதை வந்து நான் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். 1 ஹவருக்கு அப்புறம் கேக்கை வெளியே எடுக்கும் போது அந்த மெல்ட்டான டைரி மில்க் எல்லாமே செட் ஆகி சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.